அனைவருக்கும் வணக்கம். குருவடி சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. வக்ரம். ஒரு ஜாதகத்தில் வக்ர கிரகம் மிக பலம் பொருந்திய கிரகம். பலன்களை கொடுப்பதில் தாமதப்படுத்துமே தவிர ஆனால் பலன்களை கொடுக்காமல் போகாது. வக்ர கிரகம் ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு அதிகமான வக்ர கிரகங்கள் இருக்குன்னா ஜாதகர் தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஜாதகர் ஒரு வட்டமிட்டு அந்த வட்டத்திற்குள் வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இருப்பார். அதே அமைப்பில் எல்லாரும் இருக்கும்ன்ற அமைப்பில் நாம் யோசிக்கும் போது கண்டிப்பாக வக்ர கிரகங்கள் சிக்கல்களை கொடுக்கும். வக்ரம் இயல்புக்கு மாறான பலன்களை செய்யும். நாம் ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். சமயத்தில் பலன் தராது வக்ர கிரகம். இன்றைக்கி நம்ம ஃபுல் மீல்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு பண்ணோம்னா அன்றைக்கி நமக்கு சாப்பாடு முழுமையான அமைப்பில் கிடைக்காது. ஏதோ ஒன்று சாப்பிட்டு வயிற்றை ஃபுல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாப்பாடு வந்து முழுசாக கிடைக்கும். அப்போ அது கொடுத்தாலும் அதை நாம் சாப்பிட முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். ஒருத்தருக்கு வந்து வாழ்நாளில் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த கிரகமும் வலுவாக இருக்கும், ஆனால் வக்ரமாக இருக்கும். அவர் உடல் தளர்ந்து மெலிந்து போய் போதுண்டா சாமின்னு உட்காரும்போது அப்போ கொண்டாந்து தொழில் அமைப்புகளை கொடுக்குந்தா தொழில் செய்ய அப்படின்னு. அப்போ தக்க சமயத்தில் பலன் தராமல் போவதுதான் வக்ர கிரகம். ஒருத்தருக்கு நல்ல சொகுசான பைக் வாங்கி ஓட்டணும்னு ஆசை இருக்கும் சின்ன வயசில். ஆனால் 65 70 வயசில் அந்த மாதிரி பைக்கை ஒன்று வாங்கி கொண்டாந்து கொடுக்கும், இந்த இப்போ ஓட்டு அப்படின்னு. அப்போ எதிலும் குதர்க்கமான அமைப்புகள், எதிர்பாராத அமைப்புகளை கொடுக்கறதுல வக்ரகிரகங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒருவருக்கு 5 கிரகம் வக்ரமாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகரோட மனைவிக்கோ கணவனுக்கும் அது மாதிரி அமைப்பில் சேர்க்கறது வந்து ஒரு நல்லமான அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சிக்கல்களை கொடுத்துரும். இதற்கு என்ன பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வக்ர கிரகம் அதிகமாக இருக்கிறவரை ஒருத்தர் வக்கரமே இல்லாத, அதாவது ராகு கேதுக்கள் வந்து எப்போவுமே வக்கரமாக இருக்கும் ஒரு ஜாதகத்தில். மற்ற பஞ்சபூத கிரகங்கள் ஐந்தும் வக்கரமடையும். சில ஜாதகங்களில் பார்த்தோம்னா பஞ்சபூத கிரகங்களில் 4 கிரகங்கள் வக்கரம் அடைஞ்சிருக்கும், ராகு கேதுக்களை சேர்த்து 6 கிரகம் வக்கரம் அடைஞ்சிருக்கும். அந்த ஜாதகரை அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வர முடியாது. ஆனால் ஒரு விஷயம் செய்யலாம், பொய் சொல்லணும். ஜாதகர் நம்புகிற மாதிரி பொய் சொல்லணும். அவர் எதை செய்தாலும் சரியாக இருக்குது அப்படின்னு மாலிஷ் போடணும். டோட்டலாக சரண்டர் ஆயிடுவார். அவர் எந்த விஷயத்தை செய்தாலும் அற்புதமாக செய்திருக்கிறீங்க அப்படின்ற அமைப்பில் அவரை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கணவன் வந்து 6 கிரகம் வக்கரம் இருக்குது, அவர் மனைவிக்கு வந்து எந்த கிரகமே வக்கரமே இல்லை அப்படின்னா அவர் கணவர்கிட்ட இருந்து அவரை டோட்டலாக சரண்டர் பண்ணணும்னா அவர் ஃபோன் அடித்த உடனே உடனே இந்த பொண்ணு சொல்லணும், மாமா இப்போ தான் நான் உங்களை நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டீங்கன்னு. அவர் உடனே இம்ப்ரெஸ் ஆயிடுவார். அப்போ என்ன கேட்டாலும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ வக்கரம் அதிகம் பெற்ற கிரகங்களை வந்து நம்ம அந்த ஜாதகரை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா பொய் சொல்லணும். அப்போ தான் அந்த அமைப்புகள் நமக்கு நன்றாக செயல்படும். இல்லை நீங்கள் செஞ்சதில் தவறு அப்படின்னு நாம் தவறை சுட்டி காட்டினோம்னா அடுத்த டைம் அந்த ஜாதகர் வந்து எந்த ஒரு ஐடியாவும் நம்மகிட்ட கேட்கவும் மாட்டார், நமக்கு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டார். நீ அன்றைக்கி தவறுன்னு சொன்னையில் இனிமேல் நீ லைன்லேயே உள்ளே வராத, வெளியில் போய்க்க. அப்போ அந்த வக்கர கிரகம் அதிகம் உள்ள ஜாதகர் ஒரு வட்டத்தை போடுறாரு, அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த வட்டத்துக்கு வெளியில் போகிறவங்கள யாரும் மறுபடியும் அவர் அக்செப்ட் பண்ண மாட்டார், உள்ளே வாங்கன்னு. வெளியில் போயிட்டீங்களா அப்படியே போய்க்கோ அப்படின்றதான் குடும்ப அமைப்புகள்லேயும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ இந்த வக்ர கிரகங்கள் சமயத்தில் பலன் தராது அப்படின்றத நாம் உணர்ந்து பலன் சொன்னோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகும். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.